வணக்கம்ங்க. Saravanan real estate Saravanan பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஃபென்சிங்கு, அருமையான செம்மண்ணுங்க. இங்கே பாருங்கள், நூறு பர்சன்ட் வாஸ்தோடு இருக்குதுங்க இந்த பூமி. இங்கே பாருங்கள், தார் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. தார் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது அடி தார் ரோடு வருங்க. இங்கே பாருங்கள், திருப்பூர் டு உடுமலை மெயின் ரோட்டிலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேங்க, ரெண்டு கிலோமீட்டருங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை ரோட்டிலிருந்து ஒரு கிலோமீட்ரு ஒட்டி ஒரு கிலோமீட்ரு தூரத்துலேங்க இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு வில்லேஜு பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு வில்லேஜ் வந்து பக்கத்துலேயே இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தானுங்க இந்த பூமி. இங்கே பாருங்கள், சுற்றி அருமையான தோப்புங்க. தண்ணிக்கு எப்பவுமே பிரச்சனை வராதுங்க. இங்கே பாருங்கள், அருமையான விவசாய பூமிங்க. இதுதான் தார் ரோடுங்க. தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த தோ தோப்பை ஒட்டிங்க உடுமலைப்பேட்டை ராஜவாய்க்கால் பள்ளம் தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க. வருஷம் ஃபுல்லாக வருங்க. தண்ணி பிரச்சனை எப்பவுமே வராதுங்க. இங்கே பாருங்கள், அருமையான செம்மண் பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு இருக்குதுங்க. சரி கூட்டுங்க நம்மளுக்கு. இதுதான் கிணறுங்க, பெரிய கிணறு. தண்ணி பிரச்சனை எப்பவுமே வராதுங்க. ஒரு ஏழரை ஹெச்பி கூட்டு சர்வீஸு, கூட்டு கிணறுங்க. நம்மளுக்கு வந்து சரி கூட்டுங்க. இங்கே பாருங்க, இந்த செவுரு தான் நம்மளுக்கு ஒரு சைடு பவுண்ட்ரிங்க. இது ஃபுல்லாகவே நம்ம பூமி ஃபுல்லாகவே ஃபென்சிங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் கூட கிடையாதுங்க. கிணத்துலையே தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. அந்தளவுக்கு சர்ப்ளஸாக தண்ணி இருக்குங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புக்குளம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உள்ள ஒரு இபி லைன் கிராசிங் கூட எதுவுமே இல்லைங்க. தோப்பு போடுறதுக்கு, கம்பெனி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே அருமையான ஒரு பூமிங்க. இங்கே பாருங்கள், சுற்றி வர அருமையான பூ ஏரியாங்க. இது ஏக்கர் விலை பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க இதில் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் எழுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. பூமியோட ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் எழுபத்தி அஞ்சு சென்ட்டுக்கு இந்த கூட்டு கிணறு, சரி கூட்டு கிணறு சர்வீஸ் நம்மளுக்கு வந்துருங்க.
இது ஏக்கர் விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. பூமி பார்த்து பிடிச்சவங்க நேரில் பேசிக்கலாமுங்க. வணக்கம்.